விவசாயிகளிடமிருந்து சுமார் நாலாயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் இருக்காங்க. அடுத்தது திருவாரூர் மாவட்டம் வடுவூர்ல விவசாயிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டை எட்டாயிரம் மூட்டை அந்த டிபிசி அங்க இருப்பு வச்சிருக்கிறாங்க. அதையும் அங்கிருந்து குடோனுக்கு எடுத்து செல்லவில்லை. அங்க இருக்கின்ற விவசாயிடமிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்கிறாங்க. திறந்த வெளியில அவர்களெல்லாம் இந்த நெல்மணிகளை குவித்து வைத்து அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மழையிலே நெல்மணிகள் எல்லாம் முளைத்து வீணாகி இருக்கின்றது. செருமங்கலம் என்ற இடத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே நேரடி கொள்முதல் நிலையத்தில் சுமார் ஏழாயிரத்தி இருநூறு மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டைகளும் குடோனுக்கு எடுத்து செல்லவில்லை. இன்னும் விவசாயிடமிருந்து எட்டாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யாமல் அந்த விவசாயிகளும் அங்கங்கே குவியலாக குவித்து வைத்திருக்கின்றார்கள். அந்த நெல்மணிகள் எல்லாம் முளைத்து இன்றைக்கு பெரும் நஷ்டத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள் விவசாய மக்கள். இந்த நாங்கள் பார்த்த ஒரு நான்கு இடம், அதோட வழியில் வழியில் இன்னொரு இடத்தையும் பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த ஐந்து இடத்திலுமே இன்றைக்கு விவசாயிகள் தெரிவிக்கப்பட்டது ஒரு நாளைக்கு எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் எடை போடுறாங்க. அது இந்த பத்து நாட்கள எடை போடவே இல்லை. அதனால் நாங்கள் கொண்டு வந்த மூட்டைகள்லாம் அப்படியே கிடக்குது. நெல்மணிகள்லாம் குவிச்சு வச்சிருக்கிறோம், கொள்முதல் செய்யவே இல்லை. அதிகாரிகள் சொல்வது ஏற்கனவே இருக்கிற நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரி மூலமாக குடோனுக்கு எடுத்து சென்று அடுக்கினால்தான் இந்த டிபிசில விவசாயிகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அடுக்க முடியும். ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டதே இன்னும் அந்த டிபிசி சென்டர்லயே அப்படியே இருக்கிற நேரத்தில் கொள்முதல் செஞ்சா அதை அடுக்க இடமில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது விவசாய பிரச்சனை எடுத்து சொன்னேன். இன்றைக்கு விவசாயிகள் பதினைந்து நாட்களாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த நெல்லை இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சாலை ஓரமாக குவித்து வைத்திருக்கின்றார்கள். அதோட நேரடி நெல் கொள்முதலுக்கு முன்பாக திறந்த வெளியிலே இன்றைக்கு நெல்மணிகளை குவித்து வைத்து மழையிலே அந்த நெல்மணிகள் முளைத்து வீணாக்கப்பட்டு வீணாகி கொண்டிருக்கின்றது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக வேகமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு திறந்த வெளியில் குவித்து வைக்கப்பட்டுள்ள அந்த நெல் மூட்டைகளை எல்லாம் நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நான் அரசிடம் வலியுறுத்திய போது மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார், நாங்கள் வேகமாக துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன், நான் நேரடியாக போய் சென்று பார்த்தேன் என்றெல்லாம் சொன்னார். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் தினந்தோறும் ஆயிரம் மூட்டைகள் எடை போடப்பட்டது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மணிகள்லாம் ஈரமாயிரும். பதினேழு சதவீதம் தான் நம்ம அடிப்படையை வச்சிருக்கிறோம். ஆனா பதினேழு சதவீதத்துல நாம விவசாயிகள் கொண்டு வந்து நேரடி கொள்முதல் கொடுக்க முடியாது. அதனால அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்க வந்து நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யோம். ஆனா நான் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் இதை உணவுத்துறை மந்திரிகிட்ட கேட்கும்போது நாங்க என்ன அனுமதி வாங்கலைங்கிறார். அப்படின்னு எப்படிப்பட்ட அரசா இருக்குன்னு பாருங்க.
மத்திய அரசு நீங்க அனுமதி
இதையெல்லாம் மத்திய அரசோட அனுமதி. இப்படிப்பட்ட மழை காலம், இந்த மழை காலம் வரும்னு அந்த அரசாங்கத்துக்கு தெரியும். அப்படி தெரிகின்ற பொழுது உடனடியாக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இப்படி விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல்மணிகள் பதினேழு சதவீதம் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் கூட அதை கொள்முதல் செய்ய நீங்க அனுமதி வேணும்னா அனுமதி கேட்க வாங்கணும். அதுதான் அரசாங்கத்துடைய கடமை.
இல்ல, ஏற்கனவே சட்டப்பேரவையில உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க, இதே போல வந்து நாங்க மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கோம்.
எங்க கோரிக்கை வச்சாங்க? அதான் தெரியாது. ஏங்க நீங்க முதல்ல நீங்க தெரியும் உங்களுக்கு வந்து செறியூட்டப்பட்ட அரிசி, செறியூட்டப்பட்ட அரிசியை அவருக்கே தெரியல. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னும் அனுமதி கொடுக்கல. எதிர்கட்சி தலைவர் நீங்க மத்தியில சொல்லி அனுமதி வாங்கிட்டாங்க. எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது, செறியூட்டப்பட்ட அரிசி அதை மிக்ஸ் பண்ணலான்ட்டு. அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்றத்திலேயே. ஆக முறையா அணுகு வேணுங்க. அதுக்கு தானங்க ஆட்சி இருக்குது. ஆட்சியாளர்கள் எதை எதை சரியான நேரத்தில் செய்யணுமோ அதை சரியான முறையில் செய்யணும். அதை செய்ய தவறிவிட்டு மத்த மேல பழி சுமத்தி இவர்கள் தப்பித்து விடக்கூடாது. இன்னைக்கு திராவிட முன்னேற்றங்கள் தானே ஆட்சியில் இருக்குது. இவர்கள் தான் அதை செய்ய வேண்டிய கடமை இவர் தானே.
சார், நேற்று வரைக்கும் உள்ள அரசாங்கத்தோட பாதிப்பு நிலவரமும் விவசாயிகள் சொல்ற பாதிப்பு நிலவரமும் டோட்டல் கான்ட்ராஸ்டா இருக்கு சார்.
தொடர்ந்து
எதுங்க
நேற்று வரைக்கும் அரசாங்கத்துல எடுத்த பாதிப்பு கணக்குக்கும் விவசாயிகள் சொல்ற கணக்குக்கும் டோட்டல் கான்ட்ராஸ்டா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஏங்க ஒவ்வொரு இடத்துலையும் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் மூட்டை கொள்முதல் செய்யா இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் திருவையாறுல மட்டும் பார்த்தீங்கன்னா மாரநேரி ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் பதிமூணாயிரம் மூட்டை கொள்முதல் செஞ்சு டிபிசியில் அடுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் ஆறாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யும். இந்தல்லூர் ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் பன்னெண்டாயிரம் மூட்டை டிபிசியில் கொள்முதல் செய்யப்பட்டு அப்படியே இன்னும் எடுக்காத கிடக்கு. ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது. இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதியில் மட்டும் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு மூட்டை கொடுத்துருக்கிறாங்க. ஒரு சில நேரடி கொள்முதலிருந்து கொடுக்கப்பட்டது. அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் காரிக்கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாம இருக்குது. உள்ள ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டு ஐயாயிரம் மூட்டை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பேரையூர்ல பத்தாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாம திறந்த வெளியில அடுக்கி வச்சிருக்காங்க. உள்ள வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேல கொள்முதல் செஞ்சு அடுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் டிபிசி குடோன்ல இருந்து குடோனுக்கு எடுத்துட்டு போகல. கீழ நாகை அதுல ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது. நெம்மேலி அதுல ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது. அங்க ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலயும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கேயே அந்த குடோன்ல இருக்குது. அதையும் டிபிசி சென்டர்ல இருந்து அந்த குடோனுக்கு எடுத்துட்டு போகணும், குடு எடுத்துட்டு போகல. இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த மூட்டைகள்லாம் குடோன்ல கொண்டு அடுக்கினா தான் அந்த டிபிசியில காலியா இருக்கு. அப்பதான் விவசாயியுடைய நெல்லை கொள்முதல் செய்ய முடியும் என்று அங்க இருக்கிறவங்க தெரிவிக்கிறாங்க.